ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ஒரு மாசான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னதுன்னு யோசிக்கிறீங்களா? பில்லியனர்ஸ். நம்ம எல்லார் மனசுலையும் பில்லியனர்ஸ்னால் என்ன வரும்? ப்ரைவேட் ஜெட், பெரிய பங்களா, சொகுசு கார்கள், லக்ஸுரி லைஃப்னு ஒரு லிஸ்ட் ஓடும், சரியா? ஆனால் அது பாதி தான் உண்மை. அவங்கெல்லாம் எப்படி இவ்வளோ காசு வச்சுருக்காங்கன்னு நீங்கள் எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? வெறும் ஆடம்பரமாக செலவு பண்ணி மட்டும் அவங்க இந்த இடத்துக்கு வரல. அப்போது எப்படி? அவங்க கிட்ட ஒரு சீக்ரெட் இருக்குது, அந்த மேஜிக் ஃபார்முலா இருக்குது. அந்த ரகசியத்தை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீகோட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்களும் பில்லியனர்கள் மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்கள் லைஃபையே மாற்றிடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பில்லியனர்கள் எல்லாம் ஒரே நாளில் லக்காலேயோ இல்லை ஏதோ ஒரு பெரிய மேஜிக்காலேயோ காசு சேர்த்துட்டாங்கன்னு. அப்பா பெரிய பணக்காரர், ஸோ இவங்களும் பெரிய பணக்காரர்னு. ஆனால் அது இல்லை. எத்தனையோ பில்லியனர்ஸ் ஸ்க்ராட்சில் இருந்து மேலே வந்திருக்காங்க. நம்ம விஜய் மல்லையாவையும் ரத்தன் டாட்டாவையும் ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டு பேரும் பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான். ஆனால் யார் நிலைச்சு நின்னாங்க? யாரோட பிஸ்னஸ் இன்னும் பெரிய லெவலில் போகுது? பில்லியனர்ஸ் பெரும்பாலானவங்க ஸ்மார்ட்டாக முடிவுகளை எடுப்பாங்க. ஒரு பைசா செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணத்தோட வேல்யூ தெரியும். பணம் அவங்களுக்கு ஒரு டூல். அந்த டூல் எப்படி யூஸ் பண்ணி இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும்னு தான் அவங்க பார்ப்பாங்க. சும்மா வெட்டியாக செலவு பண்ண மாட்டாங்க. இதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் சீக்ரெட். இப்போ நாம் லக்ஸுரி ஸ்பெண்டிங்னா என்னன்னு பார்ப்போம். இது ஒரு மாயை. கண்ணுக்கு அழகாக தெரியும், ஆனால் கையில் காசு இருக்காது. தேவையில்லாத அப்டேட்ஸ். உங்ககிட்ட ஒரு சூப்பரான கார் இருக்குது, ஆனால் இப்போ புது மாடல் வந்துருச்சு, இதுக்கு அதுதான் ட்ரெண்டுன்னு சொல்லி அதை விற்றுட்டு லோன் போட்டு புது கார் வாங்குறது, இது லக்ஸுரி. உங்களுக்கு ஒரு நல்ல மொபைல் ஃபோன் இருக்கும், அதில் எல்லா வேலையும் பண்ண முடியும். ஆனால் வருஷா வருஷம் புது ஐஃபோன் வந்துடுச்சு, க்யூவில் நின்று வாங்குறது. உங்ககிட்ட 4 வாட்ச் இருக்கும், அஞ்சாவதாக ஒரு பிராண்டட் வாட்ச் வாங்குறது, இதெல்லாம் லக்ஸுரி. நான் ஒரு பெரிய ஆள்னு காட்டிக்கணும், 4 பேர் என்ன பேசணும்னு சொல்லி தேவையே இல்லாமல் லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் வாங்குறது, பெரிய பார்ட்டிஸ் நடத்துறது, இதுவும் லக்ஸுரி. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கிரெடிட் கார்டில் கடனை வாங்கி ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, ஈஸி இஎம்ஐன்னு சொல்லி வர்ற வருமானத்தை விட அதிகமாக செலவு பண்ணுறது, இது ரொம்ப டேஞ்சர். இதெல்லாம் பணத்தை தண்ணியாக செலவு பண்ணுறதுக்கு சமம். இந்த மாதிரி செலவுகள் உங்களை பில்லியனர் ஆக்காது, கடன்காரன் தான் ஆக்கும். அப்போது ஸ்மார்ட் ஸ்பெண்டிங்னா என்னன்னு தெரியுமா? இதுதான் பில்லியனர்ஸோட மெயின் ரூட், அதாவது ரோட் மேப்புன்னு சொல்லலாம். ஸ்மார்ட் ஸ்பெண்டிங்னா நீங்கள் செலவு பண்ணுற காசு உங்களுக்கு மேலும் காசையோ இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு மதிப்பையோ கூட்டணும். எக்ஸாம்பிளுக்கு உங்கள் காசு பங்கு சந்தையிலையோ ரியல் எஸ்டேட்லேயோ இல்லை தங்கத்திலேயோ இன்வெஸ்ட் பண்ணுறது. இது மூலமாக உங்களுக்கு காசு வளரும். இது ஸ்மார்ட் ஸ்பெண்டிங். நல்ல படிப்பை படிக்கிறது, புது ஸ்கில்ஸ் கற்றுக்கிறது, ஒர்க் ஷாப் போகிறது, இது உங்கள் சம்பாத்தியத்தை அதிகரிக்கும். இதுவும் ஒரு ஸ்மார்ட் ஸ்பெண்டிங்.
உங்கள் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணுறது, ஏன்னா ஆரோக்கியம் இருந்தால் தான் உழைக்க முடியும். இதுவும் ஸ்மார்ட் ஸ்பெண்டிங் தான். ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னா அதை பெருசு பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது, புது டெக்னாலஜி வாங்குறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, இது உங்கள் வருமானத்தை பன்மடங்கு பெருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா லக்ஸுரி ஸ்பெண்டிங் உங்கள் காசை குறைக்கும், ஸ்மார்ட் ஸ்பெண்டிங் உங்கள் காசை பெருக்கும். டிஃப்ரென்ஸ் புரியுதா? இப்போது பில்லியனர்ஸ் எப்படி காசு சேர்க்குறாங்கன்னு பார்த்தோம். இப்போது சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். வாரன் பஃபெட் உலகத்தின் மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் இவரும் ஒருத்தர். இவரோட லைஃப் ஸ்டைல் எப்படி தெரியுமா? ரொம்ப சிம்பிள். இப்போவும் பல வருஷமாக ஒரே வீட்டில் தான் இருக்கார். காலையில் மலிவான ஃபார்முலா ஹோட்டலில் தான் சாப்பிடுவார். அவருக்கு ப்ரைவேட் ஜெட் இருக்குது. ஆனால் அது பிஸ்னஸ் தேவைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவார். ஏன்னா அந்த காசை அவர் வேறு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் போடுறாரு. அவருக்கு லக்ஸுரி பொருள் மேலே மோகம் இல்லை, காசு மேலே தான் மோகம். ஆனால் காசு சேர்த்து வைக்கிறதுல இல்லை, காசு காசு பெருகிறதுல. ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜூக்கர்பெர்கை பாருங்க, உலகத்திலேயே ரொம்ப பெரிய பணக்காரர். ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நேரத்தில் ஒரே மாதிரி கிரே கலர் டிஷர்ட் தான் போடுவார். எதுக்கு? ஏன்னா அவர் ஒரு பில்லியனர் ஆகணும்னா சின்ன சின்ன விஷயங்களில் கூட டிசிஷன் மேக்கிங் பண்ணுறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண மாட்டார். அந்த டைமையும் எனர்ஜியையும் அவரோட பிஸ்னஸில் அவரோட அடுத்த கண்டுபிடிப்பில் போடுவார். ரத்தன் டாட்டாவை பாருங்க, அசீம் பிரேம்ஜி விப்ரோ நிறுவனர் அவரை பாருங்க. இவங்கெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஆளுங்க, ஆடம்பரமாக செலவு பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய காசு திரும்பி பிஸ்னஸ்லேயும் சமூக சேவையிலையும் முதலீடு செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நிஜமான செல்வம் ஆடம்பரத்தில் இல்லை, அதை எப்படி பெருக்கிறோங்கிறதுல தான் இருக்குன்ட்டு. இந்த பில்லியனர்ஸ் கிட்ட எல்லாம் ஒரு காமன் விஷயம் இருக்குது. அவங்க தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுவாங்க, காசை சம்பாதிக்கும் ஒரு கருவியாக பார்ப்பாங்க. எந்த விஷயம் அவங்க காசை திரும்ப பெருக்குதோ அதில் தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்பென்ஸ் வர்சஸ் இன்வெஸ்ட்மெண்ட், இந்த டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நாம் டாபிக் வரோம். நான் எப்படி பில்லியனர்ஸ் மாதிரி காசு சேர்க்குறது? ரொம்ப ஈஸி. சில ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். பட்ஜெட் போடுங்க. உங்கள் செலவு வரவு என்னன்னு தெளிவாக ஒரு நோட்டில் எழுதுங்க. ஜீரோ பேஸ்ட் பட்ஜெட்டிங்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பைசாவுக்கும் ஒரு வேலை ஒதுக்குங்க. எங்கேயும் தேவையில்லாமல் காசை லீக் பண்ணாதீங்க. எங்கேயும் தேவையில்லாமல் காசு லீக் ஆகாது. தேவையில்லாத செலவை குறைங்க. லக்ஸுரிங்கிற பேரில் தேவையில்லாமல் கடனை வாங்கிட்டு இருக்காதீங்க. புது ஃபோன், புது கார், புது டிவி இதெல்லாம் தேவையான ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. உங்கள் காசு முதல் உங்களுக்காக வேலை செய்யணும். உங்கள் காசு உங்களுக்காக வேலை செய்யணும். சம்பாதிக்கிறதுல ஒரு போர்ஷனை முதலீடு பண்ணுங்க. இது ஆப்ஷன் இல்லை, இது ஒரு ரூல். எஸ்ஐபியில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போடுங்க. இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா இருந்தால் ஒரு சின்ன பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் ஒரு நல்ல அசெட். தங்கத்தில் சேமிக்கலாம். ஆனால் அதுவும் ஒரு திட்டம் போட்டு செய்யணும். ஒரே ஒரு வருமானத்தை நம்பி இருக்காதுங்க. புது ஸ்கில்ஸ் கற்றுக்கோங்க. சைட் ஹசில் பண்ணுங்க. உங்கள் மெயின் வேலைக்கு அப்புறம் என்ன பண்ணி இன்னும் காசு சேர்க்க முடியும்னு யோசிங்க.
Patience and compounding. காசு சேர டைம் எடுக்கும். கூட்டு வட்டியின் அதிசயம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சின்னதாக போட்ட காசு கூட பல வருஷத்தில் பெரிய மரமாக வளரும். உடனே பணக்காரன் ஆகணும்னு ஷார்ட்கட் தேடாதீங்க. பில்லியனர்ஸ் கூட இந்த ரூலை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பில்லியனர்ஸ் வெறும் ஆடம்பரமாக செலவு பண்ணி பெரிய ஆளாகலை. அவங்க ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுறாங்க, ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்களும் இந்த மைண்ட் செட்டோட ஆரம்பித்தா கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய லெவலுக்கு போயிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் டிப்ஸ், ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இதில் வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணுன்னாலோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.